மனித உடலில் உள்ள மூன்று சுவாரஸ்யமான விஷயங்கள். ஒரு மனிதனின் உடலில் உள்ள அனைத்து நரம்புகளையும் இணைத்தால் அவற்றின் மொத்த நீளம் சுமார் 75,000 கிலோமீட்டராக இருக்கும். இதன் மூலம் பூமியின் சுற்றளவை இரண்டு முறை சுற்ற முடியும். நம்ப முடியுமா? உங்கள் உடலின் டிஎன்ஏ சூரியனை 600 முறை சுற்றும். ஆமாம், நமது உடலில் உள்ள அனைத்து செல்களின் டிஎன்ஏவை ஒரு நீளமான கம்பியாக விரித்தால் அதன் மொத்த நீளம் சுமார் 10 பில்லியன் மைல்கள். இது சூரியனை 600 முறை சுற்றும் அளவு நீளமாகும். அப்படி ஒரு நுண்ணிய கொழுந்து நமது உடலின் ஒவ்வொரு செல்களிலும் இருக்கிறது. உங்கள் வயிற்றில் இன்னொரு மூளை இருக்கிறது. ஆமாம், மனித குடல் சுமார் 500 மில்லியன் நரம்புகளை கொண்டுள்ளது. இது ஒரு சிறிய மூளை போலவே செயல்படுகிறது. இது உணவின் செரிமானத்தையும் மட்டுமல்ல, உங்கள் மனநிலையும் உணர்ச்சிகளையும் கூட கட்டுப்படுத்தும். அதனால்தான் நெருக்கடியான சமயங்களில் வயிற்றில் பரபரப்பு ஏற்படுகிறது. இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.